Hello friends, welcome to our channel Snacks Box. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு குழம்பு. எப்போவுமே எல்லா ரெசிபியுமே சூப்பர்னு தான் சொல்வேன். பட் நமக்குன்னு ஒரு ஃபேவரட் ரெசிபிஸ் இருக்கும் இல்லையா, அதில் இதுவும் ஒன்றுங்க. பரங்கிக்காய் மொச்சை சேர்த்து இந்த குழம்பு ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லை, வெண்பொங்கல், வெந்தய பொங்கல்னு டிஃபன் ஐட்டம்ஸும் கூட எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓவர் நைட் ஊற வச்ச ட்ரை மொச்சையை வந்து இப்போது 5 விசில் விட்டு எடுத்துக்கலான்ட்டு அதை குக்கரில் சேர்த்துட்ருக்கேங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது பரங்கிக்காயும் கட் பண்ணி சைட் பை சைடு அதையும் ஒரு கடாயில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு வறுத்த மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதைகள், 1 டீஸ்பூன் அளவு சீரகம், இது கூடவே ஒரு 10 வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு 2 பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட பெரிய சைஸ் அளவு 2 தக்காளி சேர்த்துருக்கேன். அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு, சாரி. ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தண்ணி சுண்டை நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. என்னோடய காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 1.5 டீஸ்பூன் அளவு வரமிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேமை மட்டும் கொஞ்சம் இப்போது கம்மியாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருக ஆரம்பிக்கும் இல்லையா, அதனால். அடுத்ததாக ஒரு அரை மூடி அளவு தேங்காயை துருவி சேர்த்துருக்கேன். அரை மூடி சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தை நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். அரை மூடி தேங்காய் சேர்த்துற அளவு நம்ம காரமும் அதிகம் பண்ணாதான் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போது இதை ஆற வச்சு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் சேர்த்து மண் சட்டியில் செய்கிறப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு, 10-15 பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சமாக நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா மொச்சை பரங்கிக்காய், இதையும் அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணியை சேர்த்து அடுத்ததாக உப்பு போட்டு அவ்வளோதான். ஃப்ளேமை கொஞ்சம் அதிகமாக வச்சு லிட் போட்டு மூடி வச்சு நல்லா கொதி வந்ததையும் இறக்கணுன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் தான் வெண்பொங்கல், பொங்கல் வைக்கிற டைம்ல எல்லாம் பாட்டிகள்லாம் செய்கிற குழம்பு. இது நம்மளோட பாரம்பரிய குழம்புனே சொல்லலாம். அந்தளவு நல்ல டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கோ, ஒயிட் ரைஸ்க்கு, வெண்பொங்கல் செய்வீங்க இல்லைங்களா பொங்கல் டைமில், வெந்தய பொங்கல், அப்படி எந்த பொங்கல் வச்சிங்கனாலும் அதுக்கு சூப்பர் மேட்சாக இருக்கும். ஸ்வீட் பொங்கலுக்கு சொல்லலை. அவ்வளோதான், செம்ம சூப்பரான நம்மளோட குழம்பு நல்லா கொதிச்சு வாசனையோட கம கமன்னு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 நாளைக்கும் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.